ஏன்னா உங்க நிறுவனம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா போகுதா? மேனேஜரும் கஸ்டமரும் ஏதோ காரசாரமா பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன சார் நடக்குது அப்படின்னு ஒரு நண்பர் வந்து ஒரு கம்பெனி நிறுவனத்துல கேட்கிறார். ஆமா, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கஸ்டமர்கிட்ட இருந்து வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டை நம்ம எப்படி பார்க்கிறோம். பிசினஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பகவதி. என்னெல்லாம் நம்ம வந்து அதுக்கு சரியான தீர்வு கொடுத்துருக்கோம், இதை அடிப்படையா வச்சு நம்ம பண்ணக்கூடிய ஒரு dashboard, customer feedback and complaint dashboard. Dashboard அப்படின்னா தரவுகளின் அடிப்படையில அதுக்கு நம்ம ஒரு நல்ல தீர்வு காண்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்றப்போ பொத்தாம் புதுசா பேசாம அதோட ஒரு டேட்டாவா வச்சு அதுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் தேடுறது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க, ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டி எல்லாமே ஒரு கூகுள் ஷீட்லயோ ஒரு எக்ஸல் ஷீட்லயோ போட்டு அதை தரவுகளை ஆக்கி அந்த தரவுகளை அனலைஸ் பண்ணி பதில் சொல்றது. இப்போ கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துடும். ஒரு கஸ்டமர் என்ன கேட்கிறாருன்னா, நான் உங்ககிட்ட இந்த பொருளை எதிர்பார்த்தேன், நீங்க இந்த பொருளை கொடுப்பீங்கன்னு நினைச்சு உங்ககிட்ட வந்தா அந்த பொருள் இல்லவே இல்லைங்கிறீங்க உங்க கடையில, இல்ல உங்க மேனுஃபேக்சரிங்ல எப்ப கேட்டாலும் நான் இதை வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன், வேற ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்றேன். நீங்க இந்த பொருளை தயார் பண்றீங்களா இல்ல இந்த பொருளை வச்சிருக்கீங்களான்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. அடுத்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றாரு, உங்களோட எம்ப்ளாயி சரியாவே ரெஸ்பான்ஸ் பண்றது இல்ல, நான் வாங்கிட்டு போன பொருளுக்கு வாரண்டி இருக்குன்னு சொன்னா அவர் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி இந்த மாதிரி எனக்கு வந்து ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் பண்றது இல்ல. இது ரெண்டாவது. மூணாவது, உங்க எம்ப்ளாயி எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தின டெமோ கொடுக்கறதே இல்லை. இந்த பொருளை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தினா நீண்ட காலம் பயன்படுங்கிறது டெமோ கொடுக்கறதே இல்லை. நாலாவது, இப்படியே ஒவ்வொரு கம்ப்ளைண்டா சொல்றாங்க. இதுல எந்த பிரான்ச்ல இருந்து ஒரே மாதிரியான கம்ப்ளைண்ட் வருது, எம்ப்ளாயி உண்மையிலே பிரச்சனை தானா, இல்ல நம்ம கரெக்டா கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்கிறப்போ அதுல எதுவும் பிரச்சனை இருக்கா, பேக்கேஜ்ல பிரச்சனை இருக்குதா, இல்ல நம்ம கிட்ட ஸ்டாக்ல இல்லாம போகுதா, இல்ல பிரைஸ் ரொம்ப அதிகமா இருக்கா அப்படிங்கிறத அந்த கஸ்டமர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்லையும் நம்ம டேட்டாவா மாத்தி வச்சு அதை அனலைஸ் பண்றப்போ அதோட சொல்யூஷனை ரொம்ப ஈஸியா கொடுத்துடலாம். நம்பர் 1. நம்பர் 2, சில கஸ்டமர் சொல்லுவாங்க, நீங்க ஏன் இதே மாதிரி பண்ணக்கூடாது, இதே மாதிரி பண்ணா நல்லா தானே இருக்கும். அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஐடியா வந்து ரொம்ப வேல்யூவா இருக்கும். ஏன்னா அவங்க தானே பயன்படுத்துறவங்க. ஸோ பயன்படுத்துறவங்க சொல்றத நம்ம கேட்கறப்போ இன்னும் நம்ம ப்ராடக்டை பெட்டர் பெர்ஃபார்மன்ஸா பண்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஐடியாஸை நம்ம வந்து என்கரேஜ் பண்றதுக்கு கஸ்டமருக்கு கண்டிப்பா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம், கண்டிப்பா நான் இம்ப்ரூவ் பண்ணிடுவேன்னு சொல்லலாம். இது எல்லாமே கஸ்டமரை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, புது கஸ்டமரை அவங்க கூட்டிட்டு வர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும்.
ஸோ இதுல எம்ப்ளாயி எங்கெல்லாம் தப்பு பண்றாரு, கம்பெனி எங்கெல்லாம் தப்பு பண்ணுது, எந்த இடத்த நம்ம கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே இந்த டேஷ்போர்ட் மூலமா நம்ம அழகா தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டையும் கம்ப்ளைண்டா பார்க்காம அதை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், இது ஏன் திரும்ப திரும்ப நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கட்டாயம் நம்ம ஒரு டேட்டாவா பண்ணணும். மறந்துடாதீங்க, இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு உங்க நிறுவனத்துக்கு இருக்கா அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கே என்னங்கிறத பாத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு அருமையான வீடியோல நம்ம வந்து சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருள்.